ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு சின்ன அழகான அப்பார்ட்மெண்ட். அதில் புதுமண தம்பதிகள் சரவணன் மற்றும் பிரியான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக ரொம்ப அந்யோன்யமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. சரவணன் தன் மனைவியை உள்ளங்கையில் வச்சு தாங்குவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. இதே அப்பார்ட்மெண்ட்டில் தான் குடியிருந்தாங்க ரேகான்னு சொல்லிட்டு. ரேகாவும் பிரியாவும் இந்த 6 மாதத்துல ரொம்ப நெருங்கிய தோழிகளாயிட்டாங்க. எப்பவுமே சரவணன் ஆஃபீஸ் போனோடனே ஒன்று ரேகா வந்து பிரியா வீட்லேயும், இல்லை பிரியாவோட வீட்டில் ரேகாவும் இப்படி மாறி மாறி இருந்துகிட்டே இருந்தாங்க. ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க. பிரியா ஒரு கள்ளம் கபடம் இல்லாத பொண்ணுங்க. அவள் எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ரேகா கிட்ட சொல்லிடுவாங்க. ஒரு விஷயத்தை விட மாட்டாங்க, எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஃப்ரெண்டாச்சே, அதுவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க இந்த 6 மாதத்தில். அதனால் எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணுவாங்க. பிரியா நினைக்கிற மாதிரி ரேகா ரொம்ப நல்லவங்கெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப பொறாமை பிடிச்சவங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா சரவணன் மற்றும் பிரியாவை வச்சு தான் அவங்க வீட்டில் சண்டையே போடுவாங்க அவங்க வீட்டுக்காரர்கிட்ட. அவங்களெல்லாம் பார்த்தீங்களா, எப்போ பார்த்தாலும் அந்த கிஃப்ட் வாங்கிட்டு வர்றாங்க, இந்த கிஃப்ட் வாங்கிட்டு வர்றாங்க, வீக்கெண்டாக நான் வெளியே போகிறாங்க, சுற்றுறாங்க, நீங்களும் தான் இருக்கீங்களே, எதுக்குமே லாய்க்கில்ல, சரியான தண்டம், என்ன சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அவங்க வீட்டுக்காரரை பேசுவாங்க. இந்த மாதிரி லைஃப் நமக்கு அமையலையே, பிரியா சரவணன் மாதிரி லைஃபு நமக்கு அமையலையேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் யோசிக்க யோசிக்க பிரியா மேலே ரொம்ப ரொம்ப பொறாமை வந்தது. ஒரு விதமான ஏக்கமும் கூட வந்தது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சரவணன் பிரியாக்காக ஒரு அழகான பொம்மை கொண்டு வந்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2 பேர்த்தோட உருவமும் இருக்கிற மாதிரி இருந்தது. இதை வந்து ரேகா பார்த்துட்டு அதை எப்படியாவது உடைக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் அவங்க மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. அடுத்த நாள் ரேகா பிரியா வீட்டுக்கு வந்தாங்க. அந்த கிஃப்டை பார்த்தாங்க. அப்படியே பேச்சு கொடுத்துட்டு, சரி நீ ஒரு காஃபி போட்டு வா, அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்துட்டு டப்புன்னு கீழே போட்டாங்க. அந்த சவுண்டு கேட்டு உடனே வந்து பிரியாவும் வந்து பார்த்துட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இது சரவணன் எனக்காக ஆசையாக வாங்கிட்டு வந்தாங்க, இதில் பாருங்கள் நாங்கள் 2 பேருமே இருப்போம்னு சொல்லிட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ரேகாக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷம் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காமல் அச்சச்சோ என்னால் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இருந்தாலும் பிரியா சுதாரிச்சுட்டு சொன்னாங்க, இல்லை இதை நம்ம ஒட்ட முடியும் நினைக்கிறேன், இருங்க நம்ம கடைக்கு போய் இதை ஒட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே போகிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பிரியா கூட படித்த சஞ்சய்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பார்த்தாரு. அப்போ ரொம்ப நாள் கழித்து அவங்க பார்த்ததுனால நல்லா பேசிக்கிட்டாங்க. அப்போ ரேகா சொல்கிறாங்க, சரி வாங்க பக்கத்தில் தான் ஐஸ்கிரீம் பார்லர் இருக்குது, நம்ம அங்கே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க.
ஆனால் உண்மையிலே சஞ்சயை பார்த்தோன்னே ரேகாவுக்கு வேற ஒரு ஐடியா வந்துச்சு. அதுக்காக தான் அந்த கடைக்கே மெயினாக கூப்பிட்டு போனாங்க. அவங்க நினச்ச மாதிரியே பிரியாவும் சஞ்சயும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரியும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கிற மாதிரியும் இவங்க ஜஸ்ட் நான் எனக்கு ஒரு கால் வருதுன்னு சொல்லி போய் கால் பேசிட்டு டக்கு டக்குன்னு 4-5 ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு சம்பவங்கள், கதைகள் இதெல்லாமே கேட்கும்போதும் பார்க்கும்போது அது உண்மைதானோ அப்படிங்கிற எண்ணம் எல்லார் மனசுலையும் கண்டிப்பாக எழும். ஒரு நாள் சரவணனோட ஆஃபீஸ்க்கு ஒரு கொரியர் வருதுங்க. அந்த கொரியரில் ஒரு லெட்டரும் அது கூட ஒரு 4-5 ஃபோட்டோ, சஞ்சயும் பிரியாவும் இருக்கிற மாதிரியும் ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கிற மாதிரியும் ரொம்ப சிரித்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரியும் ஃபோட்டோஸ் கிளிக்ஸ் இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே இதுக்கு தான் இந்த அரேஞ்ச் மேரேஜே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சரவணன் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டாரு. தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணது தப்பு, ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்மளுக்கு இவ துரோகம் பண்ணிகிட்ருக்கிறா, நம்ம ஆஃபீஸ் வந்துடுறோம், அந்த சமயத்தில் இந்த மாதிரிலாம் கூத்து நடந்துட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா சரவணன் வீட்டுக்கு வந்துட்டார். எப்பவும் போல் அன்பாக தான் பிரியா உபசரித்தாங்க. ஆனால் வந்து அவர் எதுவுமே பேசாமல் போய் தூங்கிட்டார். அப்போ பிரியா நினச்சாங்க, சரி உடம்பு சரியில்லை போலன்னு சொல்லிட்டு அப்பவும் போய் கேட்டாங்க. இருந்தாலும் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து திரும்பி தூங்கிட்டார். ஆனால் அந்த ஒரு நிமிஷம் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்துச்சு, இந்த மாதிரி இருந்துச்சு, ஏதாவது கேட்டிருக்கலாம், இல்லை ஏதாவது சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து அவர் எதுவுமே சொல்ல கிடையாது. சரவணனால் நிம்மதியாக தூங்கவே முடியலைங்க. அவர் தூங்குற மாதிரி தான் நடித்தார். மனசுக்குள்ளே 1008 குழப்பங்கள், பிரியா இப்படிப்பட்டவளா அப்படின்னு சொல்லிட்டு 1008 குழப்பங்கள். இதுக்கு ஒரே தீர்வு காலையில் நான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலையில் 2 நபர்களை நியமித்து பிரியாவை வாட்ச் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலைன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அந்த 2 நபர்களை பார்த்தீங்கன்னா பிரியா கடைக்கு போகும்போது வரும்போது, அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே போகும்போது, அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே யார் உள்ளே வர்றாங்க எல்லாமே கவனிக்கிறது தான் அந்த 2 நபர்களோட வேலையாக இருந்துச்சு. பிரியாவும் இதை நோட் பண்ணிட்டாங்க. இந்த 2 நபர்கள் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறது அவங்களுக்கு புரிஞ்சுது. உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெண் போலீஸ்கிட்ட அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி 2 நபர்கள் என்னை டெய்லியுமே ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு வேளை நகை அடிக்கிறவங்களா இருப்பாங்களோ, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, நீங்கள் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நீங்கள் என்னென்னு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே மாதிரி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த 2 நபர்களையும் கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க அந்த போலீஸ்காரம்மா. 2 நபர்களையுமே போலீஸ் பிடிச்சிட்டாங்க. போலீஸ்கிட்ட மாட்டின உடனே அவங்களும் உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி சரவணனுங்கிறவர் தான் எங்களை வந்து ஃபாலோ பண்ண சொன்னாங்க, அது வந்து அவங்களோட மனைவின்னு சொன்னாங்க, எதுக்காக ஃபாலோ பண்ண சொன்னாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, இதுதான் நடந்ததுன்னு சொல்லி சொல்ல உடனே அந்த இன்ஸ்பெக்டர் அம்மா பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி சரவணனை வர வைக்கிறாங்க. சரவணனும் வந்தார். அந்த மேடத்துக்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொன்னார், நடந்த அத்தனையும் சொன்னாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு லெட்டர் வந்திருந்தது, அதில் ஃபோட்டோஸும் வந்திருந்தது அப்படின்னு சொல்லி சொல்ல, அவங்க சொன்னாங்க, எவ்வளோ ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்திருக்கீங்க நீங்கள், ஜஸ்ட்டு ஒரு மொட்டை கடிதாசிக்காகவா நீங்கள் இவ்வளோ இப்படி பண்ணியிருக்கீங்க, நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்டேயே கேட்டிருக்கலாம், அந்த பொண்ணை பார்த்தா அப்படிப்பட்ட தப்பான பொண்ணு மாதிரியும் தெரியல, நீங்கள் அவங்கக்கிட்டேயே என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாம், இந்த லெட்டரையே கூட நீங்கள் காட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அவங்களுக்கு நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லி சொன்னாங்க. இது உங்கள் மனைவி கிட்ட நாங்கள் சொல்லட்டுமா, ஏன்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, 2 நபர்கள் வந்து அவங்கள ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, நாங்கள் அவங்கள கூப்பிட்டு சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு சரவணன் தலை குனிஞ்சு தான் நின்னார். ஒரு அழகான வாழ்க்கையை உங்களோட சந்தேக புத்தியால் நீங்கள் இழந்துராதீங்க அப்படின்னு சொல்லி முடிக்கவும் கரெக்டாக அந்த இடத்துக்கு பிரியா வரும் கரெக்டாக இருந்தது. அப்போ பிரியா சரவணன் பார்த்து, என்னங்க நீங்கள் இங்கே அப்படின்னு கேட்க, உடனே அந்த மேடம் சொன்னாங்க, நாங்கள் தாம்மா வர சொன்னோம், ஏன்னா அவங்க 2 பேருமே வழிப்பறி திருடர்கள், அதனால் நாங்கள் தான் அவங்கள உங்கள் வீட்டுக்காரையும் வர சொன்னோன்னு சொல்லிட்டு சரவணனை பார்த்து சிரித்தாங்க. அப்போது அந்த மேடம் சரவணனை தனியாக அழைச்சி, இன்னி நீ குழப்பத்திலேயே தான் இருக்க, உன் கண்ணில் வந்து ஒரு தெளிவு கிடைக்கவே இல்லை, இரு உன்னோட குழப்பத்தை நான் இப்போவே முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. இந்த லெட்டர் தானே காரணம், இந்த லெட்டரும் இந்த ஃபோட்டோஸ் தானே காரணம், ஒன்றும் கவலைப்படாத, இது யார் அனுப்புனாங்கிறத முதல் கொண்டு நான் உனக்கு கண்டுபிடிச்சி தரேன், நீ சந்தோஷமாக வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி பிரியாவும் சரவணனும் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தாங்க. கரெக்டாக அதே ஐஸ்கிரீம் பார்லர் வருது. அந்த ஐஸ்கிரீம் பார்லர் பார்த்த உடனே உடனே பிரியா சொல்கிறாங்க, என்னங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சோர்வாக தான் கேட்குறாரு. அதுக்கு பிரியா சொல்கிறாங்க, இல்லைங்க கொஞ்ச நாளாகவே நம்ம வீட்டில் எதுவுமே சரியே இல்லை, நீங்களும் ரொம்ப சேடாகவே இருக்கீங்க, அதனால் நான் சொல்ல வர விஷயம் கூட என்ன சொல்லணுங்கிறத நான் மறந்துட்டேன். என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு பார்த்தேங்க, அவன் பேர் சஞ்சய், அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டில் ஏதோ ப்ராப்ளமாமாங்க, அதனால் இங்கே தான் வந்திருக்காங்க, எந்த ஹாஸ்பிட்டல் பெஸ்ட்டாக இருக்கோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் கூட உங்களுக்கு நிறையா பேர் இங்கே தெரியும், அதனால் உங்களை கேட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேங்க. ஆனால் இந்த விஷயத்தை நான் மறந்தே போயிட்டோம். அன்னைக்கு அவனை பார்க்கும்போது ரொம்ப சோகமாக இருந்தாங்க. அவனை நானும் ரேகா அக்காவும் தான் கூட்டு வந்தோம். கூட்டு வந்து இங்கே ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட வச்சு அவனை சிரிக்க வைக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லி பிரியா சொன்னாங்க. அதே நேரத்தில் அவர் மொபைலும் சினுங்குது. மொபைல் எடுத்து பேசுகிறாரு. அதில் இன்ஸ்பெக்டர் அம்மா தான் சொல்கிறாங்க, சரவணன் உங்களோட குழப்பத்துக்கு காரணமானவங்க யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதை வந்து நீங்களே கண்டுபிடிச்சிருக்கலாம். ஜஸ்ட் அந்த கொரியர் உங்கள் வீட்டிலேருந்து 2 தெரு தள்ளி தான் அந்த கொரியர் ஆஃபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை அனுப்புனது உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் உங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பியிருக்கேன், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போது பார்க்குறாரு சரவணன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சரவணனும் பிரியாவும் நம்புற அந்த ரேகா தான் அந்த இடத்துல இருந்தாங்க. தான் எவ்வளோ பெரிய தப்பு செய்ய இருந்தோம், ஒரு நல்ல பொண்ணை நம்ம சந்தேகப்பட்டு இருக்கோம், அதுவும் இல்லாமல் நம்ம அவளுக்கு இலக்க நேரிட்டு இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நிமிஷம் பிரியா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு மனசுக்குள்ள. இது பிரியாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக அதை ஏற்றுக்குவாங்களா மாட்டாங்களாங்கிறது அவருக்கு தெரியாது. அதனால் மனசுக்குள்ளேயே மன்னிப்பு கேட்டார். இனிமேல் எந்த ஒரு காலத்துலேயும் உன்னை நான் சந்தேகப்படவே மாட்டேன்னு சொல்லிட்டு மீண்டும் ரெண்டு பேர் கை கோத்துட்டு அதே ஐஸ்கிரீம் பார்லருக்கு போகிறாங்க. இதிலிருந்து நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்கலாங்க. என்ன தெரியுங்களா? நம்மளுக்கு எவ்வளோ டீப்பான ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தாலும் கூட சில விஷயங்களை நம்ம அவங்க கூட ஷேர் பண்ணக்கூடாது. உண்மையிலே ரேகா மாதிரி நிறையா பேர் இருக்கத்தாங்க செய்கிறாங்க. நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச சிலர், கண்ணுக்கு தெரியாமல் சிலர், நம்ம கூடயே இருக்கிறவங்க சிலர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட நாள்தோறுமே அவங்க பயணம் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. நுனி நாக்கில் பார்த்தீங்கன்னா தேனாக இருக்குமாமா, அடிநாக்கு ஃபுல்லாக விஷமாக இருக்குமாமாங்க. நம்ம தான் அவங்கள கிட்ட வைக்கவா இல்லை தூரம் வைக்கவாங்கிறத முடிவு பண்ணணும். எல்லாரோட வாழ்க்கையும் ஒரே ஒரு மாதிரி அமையாதுங்க. அப்படி ஒரே மாதிரி அமைஞ்சா நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது இல்லைங்க. எல்லாத்துக்கிட்டேயுமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். ரேகாவும் அவங்களோட வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிருந்துருக்கலாங்க. அவங்களுக்கும் ஒரு ரொம்ப அழகான அன்பான வீட்டுக்காரர் தான் இருந்தாங்க. ஆனால் இவங்க மற்றவங்கள பார்த்து மற்றவங்க மேலே பொறாமை கொண்டு அவங்கள மாதிரியே வாழணும்னு சொல்லி நினச்சாங்க. அவங்கள மாதிரி வாழ வேணாம், நம்ம நம்மளாக வாழ்ந்தால் போதுங்க. ஒரு உண்மை சொல்லட்டுங்களா? என்னென்னா நம்ம மேலே அன்பு செலுத்த ஒரு ஆள் இருக்காங்கன்னா நம்மளை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாருமே கிடையாதுங்க. பெண்களுக்கு பெண்கள் தான் எதிரின்னு சொன்னாங்க. ஆனாலும் இப்போ வந்து ஒரு பெண்ணால் மட்டுமே இந்த பிரியாவோட வாழ்க்கை காப்பாற்றப்பட்டிருக்குது. பிரியா வாழ்க்கை மட்டும் இல்லை, சரவணன் வாழ்க்கையும் சேஃபாக இருக்குது. அதுக்காக அவங்களுக்கு ஒரு ஹேண்ட்ஸ் அப் பண்ணணும். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.